உங்கள் அம்மாவை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல, அதாவது எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்ததுல அவங்க மூளையில் சின்னதாக ஒரு கட்டி இருக்கிறது தெரிய வந்தது. அதனால அவங்க உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது.
சார், மொத்தம் எவ்வளோ செலவாகும் சார்?
அப்ராக்சிமேட்டாக எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபைவ் லேக்ஸ் வரும்.
ரெடி பண்ணுறேன் சார்.
ஓகே.
இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம் சார்.
சரி, எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
பணத்துக்கு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். கொலை பண்ணதை காட்டி கொடுக்காததுக்காக வீரா வச்ச பார்ட்டி யாபத்துக்கு வந்துச்சு. அந்த பார்ட்டியில் தான் வீராவுக்கு கைலாசும் சந்திரனும் பணம் கொடுக்கறத நேரடியாக பார்த்தேன். அதை வச்சு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
உட்காருங்க. என்ன விஷயம்?
உங்கள் அப்பாவுக்கு கொன்னது யாருன்னு எனக்கு தெரியும் சார்.
என்ன சொல்ற? யாரு?
வீரா தான்.
வீராவா? அன்னைக்கு இல்லைன்னு சொன்ன?
காட்டி கொடுத்துருந்தா அவன் மட்டும் தான் மாட்டியிருப்பான். கொல்ல சொன்னது யாருன்னு தெரியாமல் போயிருக்கும்.
அப்பா, எங்க அப்பா போட சொன்னது யாரு?
கைலாஸ், சந்திரன். அந்த மூணு நான் போடுறேன். எனக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும். நாகராஜ் முதலாளி மகன் கொடுத்த பணத்தில் தான் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நம்ம புதைச்சி வச்ச துப்பாக்கி எடுத்து முதல் கொலை பண்ணேன். என் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு தான் உங்கள் கூட இருந்து குடிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு ரெண்டாவது கொலை பண்ண திட்டம் போட்டேன். செல்வத்தோட செல்ஃபோனை வாங்கி பத்தரையாக இருக்கிறத பன்னெண்டு மணின்னு மாற்றினேன். நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போன பிறகு தான் நான் ரெண்டாவது கொலை பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நமக்குள்ளேயே சந்தேகம் வந்துச்சு. எல்லாரும் வெளியூர் போகணும்னு முடிவு பண்ணோம். அன்னைக்கு தான் முதலாளி மகனை சந்திச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தேகப்படுறாங்க, வீராவை ஒரு பத்து நாள் கழிச்சு போட்டுக்கலாம்.
சரி மந்திரம், எங்க அப்பாவை போட சொன்னவன நீ போட்ட, போட்டவன நான் போடுற மந்திரம். கொடுங்க துப்பாக்கிய.
வெளியூர் போய் பத்து நாளில் எந்த கொலையும் நடக்கலன்றதுனால உங்களுக்கு இருந்த சந்தேகம் உறுதியாயிடுச்சு. வீராவை கொலை பண்ணுறேன்னு சொல்லியிருந்த முதலாளி மகனுக்கு வீரா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியல. அப்போதான் ஒரு முடிவு பண்ணேன். வேற ஒருத்தர் ஃபோனை வாங்கி வீராவுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஹலோ
வீராண்ணா,
சொல்லுப்பா.
உங்களால் ஒரு காரியம் ஆகணும். இப்போ எங்கண்ணா இருக்கீங்க?
கோட்டை குடோனில் தான் இருக்கேன். வா வா.
சரிண்ணா, இப்போ வாரேன். செந்தில்,
சொல்ல மந்திரம்,
வீரா அவன் கோட்டை குடோனில் தான் இருக்கான், போய் பாரு.
நான் பாத்துக்கிறேன்.
நம்ம வெளியூரில் இருக்கும் போதே மூணாவது கொலை நடந்ததுனால நமக்குள்ள குற்றவாளி இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க.